நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு பதினெட்டு மாதம் டிஏ நிலுவைத் தொகை பற்றி சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதினெட்டு மாதம் டிஏ நிலுவைத் தொகை வழங்குவது சார்ந்த அறிவிப்புகள் இதன் வெளியிடப்பட்டுள்ளதா, அல்லது அரசு ஊழியர்கள் சார்பில் ஏதேனும் கோரிக்கை பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா, ஏதேனும் புதிய நடைமுறை மாற்றங்கள் வர உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் முன்பு வழங்கப்படாமல் இருக்கக்கூடிய நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி நிலுவைத் தொகை சார்ந்த தகவல்களும் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு மூலம் இந்த மாதம் உயர்த்தப்பட உள்ள அகவிலைப்படியுடன் பதினெட்டு மாதத்திற்கான டிஏ அரியர் வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கான தொகையை மத்திய அரசு ஒதுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சீனியர் ஊழியர்களுக்கு சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது ஜீரோ லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டு கோடி குடும்பங்களுக்கு இதனால் நேரடி பண பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு டிஏ உயர்வு நான்கு சதவீதம் உயர்த்தப்படுவதற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாற்பத்தி ஆறு சதவீதமாக உள்ள டிஏ ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. இந்த வருடம் ஜூலை மாதம் வரும் முன் மீண்டும் அகவிலைப்படி உயர வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த அகவிலைப்படி ஜனவரி மாதம் அமலுக்கு வரும். கடந்த ஜனவரி மாதம் முதல் அகவிலைப்படி உயர்வில் நிலுவைத் தொகை உள்ளிட்ட பதினெட்டு மாத நிலுவை அரியர் பட்ஜெட்டிற்கு முன் திறக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இதுபோக இன்னொரு பக்கம் புதிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஊழியர்கள் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளை மாற்ற உள்ளனர். தற்போது உள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவீதம் பென்ஷன் கொடுக்க வேண்டும் மற்றும் அரசாங்கம் பதினான்கு சதவீதம் பங்களிக்க வேண்டும். இறுதியில் அந்த முதலீட்டு கார்பஸின் சந்தை வருவாயை பொறுத்து கடைசி கட்ட பென்ஷன் தீர்மானிக்கப்படும். அதுவே பழைய ஓய்வூதிய முறையானது ஒரு பணியாளரின் கடைசி ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் என்னவோ அந்த அளவிற்கு நிலையான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளித்தது. இப்போது புதிய நடைமுறை நடைமுறையை கடைசி ஊதியத்தில் முப்பத்தி எட்டு சதவீதம் என்னவோ அந்த அளவிற்கு மட்டுமே ஓய்வூதியம் கிடைக்கிறது. இந்த நிலையில்தான் புதிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஊழியர்கள் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளை மாற்ற உள்ளனர் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசு இதற்கான உறுதிப்படுத்தும் அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியிடும் பட்சத்தில் அரசு ஊழியர்களுக்கு கூடுதலாக பணப்பலன்கள் கிடைக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோக மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வோடு சேர்த்து ஹச்ஆர்ஏ உயர்வும் இருக்கும் என்றும் அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போது எக்ஸ், ஒய், இசட் என்ற மூன்று பிரிவுகளில் ஹெச்ஆர்ஏ சம்பளம் தரப்படுகிறது. இவை முறையே இருபத்தி ஏழு சதவீதம், பதினெட்டு சதவீதம், ஒன்பது சதவீதம் ஆகும். இந்த நிலையில்தான் இதில் எல்லா பிரிவினருக்கும் தலா மூன்று சதவீதம் உயர்வு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை தொட்டால் மட்டுமே ஹெச்ஆர்ஏ உயர்த்தப்படும். இந்த முறை பல்வேறு மாநில தேர்தல் மனதில் வைத்து அகவிலைப்படி ஐம்பத்தி நான்கு சதவீதமாக உயர்த்தப்படும் என்கிறார்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு டிஏ உயர்வு நாலு சதவீதம் வரை இருக்கும் என்றும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஐம்பது சதவீதமாக உள்ள டிஏ உயர்வு ஐம்பத்தி நான்கு சதவீதமாக உயரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.